அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் என்னுடைய தமிழ் துறவி பக்கத்திற்கு வரவேற்கிறேன். இது திருமந்திரத்தின் ஆன்மீக கதை. பல காலத்திற்கு முன்பு காடுகளால் சூழப்பட்ட மலைப்பகுதியில் ஒரு சிறிய குடிசையில் குமரன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு சாதாரண வேலைக்காரனாக வாழ்க்கையை நடத்தி வந்தாலும் அவன் மனதில் எப்போதும் ஒரு கேள்வி இருந்தது. நான் யார்? இந்த உலகத்தின் உண்மையான இயல்பு என்ன? ஒரு நாள் தன் வழக்கமான வேலைகளை முடித்துவிட்டு மலையின் உச்சியில் உள்ள ஒரு குகையில் தியானம் செய்ய முடிவு செய்தான். அவன் அங்கு சென்றபோது வெள்ளை ஆடை அணிந்த ஒரு முனிவரைக் கண்டான். அவர் கண்கள் மூடி அமைதியாக அமர்ந்திருந்தார். குமரன் அவரை பார்த்து வணங்கி, ஐயா, என் மனதில் உள்ள கேள்விகளுக்கு விடை காண விரும்புகிறேன். நான் யார்? இந்த உலகத்தின் உண்மை என்ன? என்று கேட்டான். முனிவர் கண்களைத் திறந்து புன்னகைத்தார். குமரா, உன் பயணம் ஒன்றிலிருந்து எட்டுவரை. இதை புரிந்து கொண்டால் உன் கேள்விகளுக்கான விடைகளைக் காண்பாய். குமரன் குழப்பத்துடன், ஒன்றிலிருந்து எட்டு வரையா? அதன் பொருள் என்ன? என்று கேட்டான். முனிவர் சொன்னார், நீ முதலில் ஒன்று என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைத்திற்கும் மூலமான பரம்பொருள் ஒன்றே. அவனே இறைவன். அவன் ஒப்பற்றவன். அவனைத் தேடி ஒரு பயணத்தை மேற்கொள். குமரன் முனிவரின் வார்த்தைகளைக் கேட்டு தன் வீட்டிற்குத் திரும்பி தியானத்தில் ஆழ்ந்தான். பல நாட்கள் தியானம் செய்தபோது அவனுக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. அனைத்தும் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளது. எல்லாவற்றிலும் ஒரே சக்தி இயங்குகிறது என்பதை உணர்ந்தான். மீண்டும் முனிவரை தேடிச் சென்ற குமரன், ஐயா, நான் ஒன்றை உணர்ந்தேன். இனி என்ன? என்று கேட்டான். முனிவர் மகிழ்ச்சியுடன், இப்போது இரண்டை அறிய வேண்டும். ஒன்றவன்தானே இரண்டவன் இன்னருள். அந்த ஒருவனே தன் அருளால் இரண்டாக நிற்கிறான். சிவனாகவும் இருக்கிறார், சக்தியாகவும் இருக்கிறார். உன்னுள்ளும் வெளியேயும் இறைவனைக் காண். குமரன் தன் உள்ளத்திலும் இயற்கையிலும் அனைத்து உயிர்களிலும் அதே ஒளியை காணத் தொடங்கினான். சக்தியும் சிவனும் ஒன்றாகி ஒரே இறைவன் அருள் வடிவில் எங்கும் இருப்பதை உணர்ந்தான். நாட்கள் செல்ல குமரன் மூன்றாவது நிலையை அடைந்தான். முனிவர் விளக்கினார், நின்றனன். மூன்றினுள் படைத்தல், காத்தல் மற்றும் அழித்தல் என்ற மூன்றையும் இறைவன் ஒருவனே செய்கிறான். குமரன் தன்னை அறியத் தொடங்கினான். நான்காவது நிலையில் நான்குணர்ந்தான் என்பதை முனிவர் விளக்கினார். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு புருஷார்த்தங்களின் உண்மை பொருளை இறைவன் அறிந்துள்ளான். நீயும் அதை அறிய முயற்சி செய். குமரன் தன் வாழ்க்கையின் நோக்கத்தை ஆராய்ந்தான். அறம் செய்து, பொருள் சேர்த்து, இன்பம் அனுபவித்து இறுதியில் மோட்சமடைவதே மனித வாழ்வின் குறிக்கோள் என்பதை உணர்ந்தான்.
ஐந்தாவது நிலையில் இறைவன் ஐந்து புலன்களை வென்றவன் என்பதை அறிந்த குமரன் தானும் தன் ஐம்புலன்களைக் கட்டுப்படுத்தி அவற்றின் அடிமையாகாமல் இருக்கப் பழகினான். ஆறாவது நிலையில் ஆறு விரிந்தனன். ஆறாதாரங்களிலும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, அக்ஞை பரவியிருக்கும் இறைவனை உணர்ந்தான். யோகப் பயிற்சிகள் மூலம் குண்டலினி சக்தியை எழுப்பி ஆறு ஆதாரங்களையும் கடந்து செல்லும் அனுபவத்தை பெற்றான். ஏழாவது நிலையில் ஏழும்பற் சென்றனன். ஏழு உலகங்களையும் கடந்து சென்ற இறைவனின் நிலையை உணர்ந்தான். தன் உடல், மனம், ஆன்மா எல்லாவற்றையும் கடந்த நிலையில் தியானம் செய்தான். இறுதியாக எட்டாவது நிலையில் தானிருந்தானுணர்ந்தெட்டே அனைத்தையும் கடந்து தானாகவே நிலைத்து எட்டு சித்திகளையும் அறிந்த இறைவனின் நிலையை உணர்ந்தான். குமரன் அகத்தவத்தால் தன்னை அறிந்து பரம்பொருளுடன் ஒன்றினான். ஒருநாள் முனிவர் குமரனிடம், நீ உன் பயணத்தை முடித்துவிட்டாய். ஒன்றிலிருந்து எட்டு வரையான பயணத்தில் நீ உன்னை அறிந்து இறைவனை உணர்ந்தாய். இனி நீ மற்றவர்களுக்கும் இந்த அறிவை பகிர வேண்டும் என்றார். குமரன் ஒரு ஞானியாக மாறி தன் அனுபவத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டான். அவன் கற்றுக்கொண்ட பாடம் இதுதான். அனைத்தும் ஒன்றிலிருந்து தோன்றி பல்வேறு நிலைகளாக விரிந்து இறுதியில் மீண்டும் ஒன்றாகிறது. இந்த உண்மையை உணர்ந்தவனே உண்மையான ஞானி. Thirumular திருமந்திரத்தில் கூறியபடி ஒன்றிலிருந்து எட்டு வரையான பயணமே ஆன்மீக வளர்ச்சியின் பாதை என்பதை குமரனின் கதை நமக்கு உணர்த்துகிறது.